எஸ், ஒரு கிராமத்தில் சுதாங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாமரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் நிறைய மாங்காய் தான் இருந்துச்சு. ஆனால் இன்னும் எதுவுமே பழுக்கலை. சுதா எப்படா அந்த மாங்காயெல்லாம் பழுக்கும் அப்படிங்கிற ஆசையோடு இருந்தா. அவகிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. அதாவது எந்த விஷயத்துக்கும் அவளால் வெயிட் பண்ணவே முடியாது. மாங்காயெல்லாம் பெருசாக வளர்ந்ததை பார்த்ததும் சுதாவுக்கு கொஞ்சம் கூட பொறுக்க முடியாமல், நான் இனியும் நாளாக வெயிட் பண்ண முடியாதுப்பா, நான் இன்றைக்கி மாம்பழம் சாப்பிட்டே ஆகணுங்கிற முடிவுக்கு வந்தா. ஈவினிங் டைமில் யாருக்கும் தெரியாமல் மரத்து மேலே ஏறி ஒரு பெ பச்சை பெரிய காயாக பார்த்து பொறிச்சா. அவள் சந்தோஷத்தோடு அதை எடுத்துட்டு அவள் ரூமுக்கு போய் ஒரு கடி கடிச்சா பாருங்க. ஐயோ அப்பா, அது அவ்வளோ புளிப்பாகவும் துவர்ப்பாகவும் இருந்துச்சு. சாப்பிடவே முடியல. சுதாவோட முகம் சுளிச்சு போய் அந்த காயை கீழே போட்டுட்டா. அவளோட பாட்டி இதை பார்த்துட்டே இருந்துட்டு, ஏன் சுதா அந்த மாம்பழம் ரொம்ப புளிச்சுதா அப்படின்னு கேட்டாங்க. சுதா சோகத்தில், ஆமாம் பாட்டி, அது கொஞ்சம் கூட டேஸ்டே இல்லை அப்படின்னா. பாட்டி சிரிச்சுக்கிட்டே, பொறுமை இல்லாதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது. மாங்காய் முழுமையாக பழுக்க கொஞ்ச நாள் ஆகும், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும். பழுக்கும் வர காத்திருந்தா தானே அந்த காய் அவ் எவ்வளவு இனிப்பாக மாறும், அது கூட உனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவகிட்ட அட்வைஸ் பண்ணாங்க. சுதா தான் தப்பை உணர்ந்தா. சரி பாட்டி, நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்னா. சரியாக ஒரு வாரம் கழித்து மரத்துல இருந்த ஒரு மாம்பழம் மஞ்சள் கலரில் கமகமன்னு வாசனையோட பழுத்திருந்துச்சு. சுதா அதை பார்த்துட்டு பாட்டிக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அதை பறித்து சாப்பிட்டா. அது அவ்வளோ இனிப்பாகவும் சுவையாகவும் இருந்துச்சு. காத்திருந்ததுக்கு பலன் கிடைச்சுதா? அதனால் குட்டீஸ், மன உறுதியும் பொறுமையும் இருந்தால் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். ஓகேவா? கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.